ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தங்கத்தோட பர்த்டே ரொம்ப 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 நல்லாவே முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்தவங்க எல்லோரும் சாப்பிட்டு நல்லா திருப்தியாக போனாங்க. பிரியாணி நாங்களும் நல்லாவே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வீடெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே பல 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 பலன்னு இதெல்லாம் மின்னினே இருந்துச்சு. அப்படியே இதெல்லாம் ஒரு மூட்டையில் வச்சுருந்தோம் பாருங்க. இதெல்லாம் வந்து எங்கள் தங்கத்துக்காக வந்த gift friend. இப்போ இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன gift வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு கொடு.
வா, gift unbox பண்ணல.
ஐயோ அப்பாடியோ.
ஐயோப்பா, மங்கி செட்டெல்லாம் பண்ணுற. இப்போ எது ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எல்லாம் பார்த்தலாமா இல்லை gift open பண்ணலாமா?
எது ஒன்றாலும் ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு gift gift.
சரி ட்ரெஸ்ஸு பார்த்துடலாம். ஆஹா, ட்ரெஸ்ஸு அது Suspense, அது அப்படியே இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். யார் கொடுத்தது?
பார்த்தீங்களா சஸ்பென்ஸாக.
ஓ, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் அக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது.
ம்.
ரெண்டு ட்ரெஸ்ஸு. தங்க, ஐயோ இவரா கோட் சூட்டில் டை வேற. எதுக்கு தெரியுமா? மூக்கொழுனா சிந்துறதுக்கு. ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அக்கா.
ம்.
பாரு நல்லா இருக்குல்ல கலரு, பிங்க் கலரில் ஷெர்வான்.
ம்.
இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் பார்த்தோம். நான் அம்முக்கிட்ட சொல்லியிருப்பேன் பிங்க் கலர், அவர்கிட்ட இல்லை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு கலர் எடுத்தோம். இப்போ பாருங்கள் அந்த ட்ரெஸ் எங்களுக்கே வந்துச்சு. ஏய் பரவாயில்ல, சுற்றி சுற்றி நம்மக்கிட்ட தான் வரணும்னு இருக்குது.
ம். ம். ம்.
அடுத்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா
இது யார் கொடுத்தா?
இது யார் கொடுத்தாங்கன்னா தெரியல, ஆனால் ட்ரெஸ்ஸு இருக்குது.
ம்.
நீங்கள் ஃபோட்டோ பார்த்தா தான் தெரியும்.
ஓகே.
இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸு வந்து அவங்களுக்கு வந்து பனியன் செட் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம். அவருக்கு பனியன் செட்லாம் போடுற அளவுக்கு இல்லை, அவர் சொக்கா தான் போடுறாரு.
இதோ இந்த மாதிரி இந்த செட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
இது என்ன பேருன்னு தெரில, ஆனால் நல்லா இந்த மாதிரி தான் ரொம்ப லைக் பண்ணி போடுவார்.
பனியன் செட்டு பேர் ஆனால்.
குத்துறா மாதிரி ட்ரெஸ்லாம் போட மாட்டார். யார் கொடுத்தாங்கன்னு தெரில, ஆனால் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் எனக்கு பிடிச்ச கலரில் இருக்குது.
ம், நல்லா இருக்கு. ஆமாம், நல்லா இருக்கு.
நீ என்ன நாட்டினுங்கிற தலையை மண்டைய மண்டைய ஆட்டினுங்கிற. இதுவும் வந்து இன்னொரு பனியன் செட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பனியன் செட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதான் நீ தான் பேசுறிய, அப்புறம் நான் என்ன பேசணும்?
இதெல்லாம்
கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்? ம்,
இல்லை தப்பு.
கரெக்ட்.
சரி இதெல்லாம் எடுத்து வைய.
அதை எடுத்து நீயே உள்ளே எடுத்து வச்சிடுற, அப்புறம் நான்
எப்படி இருந்தாலும் வீடியோ முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து இறக்கணும். அதனால சரி இப்போவே முடிச்சிட்டோன்னா கையோட ஒரு வேலை முடிஞ்சிடும்.
ம் ம்.
ஓகே, இதுவாயிடுச்சு. அடுத்த செட்டு வந்து இதுவும் வந்து கோட் சூட் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு அவருக்கு.
ஆ.
ஆனால் கலர் நல்லா இருக்குல்ல, லைட் கலர்.
ம். பிடிக்குமா அதெல்லாம் அவருக்கு?
கரெக்டாக. அது பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை பெருசாக இருக்குமா?
தெரியல, போட்டு பார்த்தா தெரியும்.
நீங்கள் வந்து எங்கள் தங்கத்தோட பர்த்டே வீடியோ கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க.
போட்டுடணும் ஒரு நாள். ம்.
கண்டிப்பாக தங்கம் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
நாங்கள் வந்து அதில் எதுவும் பேசலாம் இருக்க மாட்டோம். நாங்கள் வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும்.
ஸோ நாங்கள் வந்து ஃபோக்கஸ்லாம் பக்காவாக ரெடி பண்ணோம். ஆனால் வந்து கேமரா வச்சதுனால அந்த கேமராவோட கொடை வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் லைட்டுக்கு நேராக வந்து நின்றுடுவே.
இருந்ததால் அந்த இடம் கொஞ்சம் இருட்டாக தெரியும்.
ஸோ அந்த இடம் வந்து இருட்டாயிடுச்சு வீடியோ எடுக்குதாம்மா.
ஆனால் மற்றபடி வெளிச்சத்துக்காக லைட் எல்லாம் போட்டோம். வீடியோக்கு ஃபோட்டோக்கு கரெக்டாக அமைஞ்சிச்சு.
ம்.
வீடியோ நம்ம எடுக்கிறதுக்கு வந்து சரியா இல்லை.
வீடியோ நம்ம எடுக்கிற வீடியோவுக்கு கரெக்டாக அமையலை. என்ன பண்ணுறது?
இந்த ட்ரெஸ்ஸு வந்து எங்கள் அப்பா வச்சு கொடுத்து, எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தாரு தங்கத்துக்காக.
ம். ம்.
இந்த ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஷெர்வானி எடுத்தாங்க.
இதுவா சர்வாணி?
அப்பா வந்து எங்கள் தங்கத்துக்காக எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எங்கள் அப்பா. ஓமா, எங்கள் அப்பா வாய பண்ணல. ஓகே, அடுத்த ட்ரெஸ்ஸு இது யார் வச்சதுன்னு தெரியல. ஆனால் கலர் செமையாக இருக்குது, க்ரீன் வித்து ப்ளூ.
ம். ஆமாம்.
எல்லாமே கோர்ட் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு.
ம்.
ஆனால் பாருங்க, எத்தனை பாருங்களேன், 1 2 3 செட்டு அடுக்கடுக்காக இருக்குது.
அவர் என்ன மாதிரி ஃப்ரீயாக சுற்றுற ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அவரை வந்து ஃப்ரீயாக விட்டுடணும்.
ஆமாம்.
பர்த்டே முடிஞ்சு அவருக்கு ட்ரெஸ்ஸு மாற்றின அப்புறம் தான் அவர் அப்பாடான்னு ஆனார். பேண்ட்டு, இதில் பேண்ட் வேறு நல்லா இருக்கு.
ம்.
இந்த ட்ரெஸ்ஸும் செமையாக இருக்குது, கலர் நல்லா இருக்கு.
ம்.
அடுத்து அதே மாடலில் வேற கலர் ட்ரெஸ், அதே மாடல் சேம் மாடல் வேற கலரில் இருக்கு.
ம்.
ஆனால் கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான், பரவாயில்ல.
ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர். ஆனால் வந்து ஆமாம், எல்லாம் கோட்டு மாடலில் கொடுத்துருக்குறாங்க.
ட்ரெஸ் மாடல் ஒன்று எல்லாம். ஆமாம், எல்லாமே ஒரே மாடல் தான்.
கோட்டு மாடலில்.
என் பாய்ஸ்க்கு மோஸ்ட்லி இவ்வளோ தான் வருமே.
ம். ம். சரி, என்ன பண்ணுறது?
அடுத்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்க, இதுவும் யார் கொடுத்ததுன்னு தெரியல. இது வந்து நார்மலான பனியன் கிளாத்தில் நல்லா கலர் எல்லாமே செமையாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்களே.
ஆ, பனியன் கிளாத்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ம். அவன் கலருக்கு எது போட்டாலும் பக்காவாக ஃபிக்ஸ் ஆகும்.
ஜீன்ஸு, ஜீனு சின்னதாக இருக்கும் போல், வீட்டில் போடணும்.
பெருசாக பெருசாக இருந்தால் நான் போட்டுப்பாங்க.
நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு.
பாக்கெட் பற்றியா?
ஜீன் பாரு, அவருக்கு ஜீன்ஸ் பேண்ட் போடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரு.
ஆ, அதுதான் சொல்கிறேன். ஜீன்ஸ் பேண்ட்டு போடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டார் எங்கள் தங்கம். ம். 367வது நாள், 68வது நாள், 9வது நாள்.
என்ன உளறின்னு இருக்க? கணக்கு கூட தெரியல, அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் டயர்டில் இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் டயர்ட்னஸ் போல.
டயர்ட் போகிறேன், டயர்ட். முடிஞ்சு பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சு 2 நாள் ஆகுது, இன்னும் டயர்ட் போகிறல ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவும் அதே கோட் சூட், அதே டை வச்சு, ஆனால் கலர் மட்டும் வேற.
எல்லாருமே இப்போ லைக் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி கோட் ஷர்ட்டில் தான் லைக் பண்ணுறாங்க போல இருக்குப்பா.
நாங்கள் ஆனால் கோட் சூட் எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோம்.
ஆமாம், அவருக்கு என்ன எடுத்தோம் நம்ம?
என்னது
அவருக்கு போட்டிருந்த ட்ரெஸ் என்னது?
பர்த்டேக்கா? ஷர்வானி தான் அதுவும். நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் வந்து 3 பேரும் மேட்சாக போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க தான் பார்த்துட்டு தான் வருவாங்க.
அப்படி செம்மையாக இருந்துச்சு. ஷர்ட்டுலாம் தான்
லாஸ்ட் பீஸு
பா செம.
பிங்க் கலரில், சரி ரோஸ் கலர், இது பிங்க் இல்லை, பிங்க் வித் ப்ளூ செட். இந்த பனியன் மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கு.
அவன் கலருக்கு இது எல்லாமே நல்லாயிருக்கும்.
எல்லாமே ஒரே கலராக இல்லாமல் கலர் கலராக தான் இருக்குது, பரவாயில்ல.
ஆனால் பேசி வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எல்லாம் ஐயோ விழுந்துருது.
அடுத்தது கிஃப்ட்டு.
ட்ரெஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிஃப்ட்.
இங்கே
வந்து நாங்கள் கிஃப்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
அடுத்தபடியாக கிஃப்ட் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்,
வேணாம் வேணாம், எப்படி வீடியோ முடிஞ்சிடும். உட்காரு, இதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். பேக்கிங் பண்ணு. அவருக்கு என்னென்ன டாய்ஸ் வந்துருக்குன்னு பார்ப்போமே, எப்படியும் நமக்கு வராது. இந்த வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. கிஃப்ட் பிரிக்கிறதுல ஒரு சந்தோஷம் இல்ல?
நீ சாப்பிட்டியா பாப்பா? ஓ, ஹல்க் ஹல்க்
இவர் ஹல்கா? எனக்கு தெரியாது.
ஹல்க்.
ஓ, இவர் வந்து என்ன பண்ணுவார், இவர் பிச்சு பிச்சு போட்டுருவாரு, கரெக்டாக இருக்கும். லைட் எரியுதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு வந்து ஹல்க் ஃபர்ஸ்ட் கிஃப்டே ஹல்க் வந்திருக்கு.
என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்துருக்காரு.
ஓகே, நல்லா இருக்கு. அவருக்கு தான், அவரை தான் கேட்கணும்.
நமக்கு நல்லா இருக்குது.
இது வந்து எங்கள் வீட்டு குட்டீஸ் கொடுத்தது.
குட்டீஸுங்க கொடுத்தது. ஆமாம்,
இவங்க அண்ணன் பசங்க 4 பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் எஸ்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, எங்கே தெரிகிறது?
2 கிஃப்ட் கொடுத்துருக்காங்கப்பா அவங்க. பாரா.
2 கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இதில் தெரில. எஸ்ஸு சாதனம் we 5 பேர் எங்கள் வீட்டில்.
SLDMV அந்த 5 பேரை பேர் அவங்க நேம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், வி வேதேஸ்வரன்.
அவங்க குழந்தைங்க கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிடுறேன். எனக்கு ஆர்வமா என்ன இருக்கு பார்க்கறதுக்கு. நாங்க என்ன தயாரா சரி சீக்கிரம் தூங்கல. இப்பதான் ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவானதுக்கு அப்புறம் சரி ஓகே இப்போ பார்க்கலாம் சொல்லிட்டு.
எங்கள் தலைவர் யாராவது நான் முடியும். ஹல்க் மனுஷன்.
இங்க பாரு,
வாவ்,
ஹாப்பி பர்த் ஹெச் இதோ ஹெச் போட்டாச்சு.
பர்த் டே டா
டே ஹாப்பி பர்த்டேடா செல்லம். இங்க பாருங்க கிளிட்டர்ல.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இரு இரு, இங்க
இது நாங்கள் வந்து இதில் வந்து எடிட் பண்ண ஃபோட்டோஸ் இது.
அவங்க வந்து இன்விடேஷனுக்காக வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறதுக்கு எடிட் பண்ண அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு அவங்க நம்பர் 1ன்னு போட்டு இங்கே பாருங்கள்.
இன்விடேஷன் நாங்கள் வந்து சும்மா, ஆமாம்,
இதெல்லாம் வந்து அவங்களே கையில் வரைஞ்சிருக்காங்க அழகாக.
கையில் வரைஞ்சிருக்காங்க.
சூப்பராக இருக்குது. இது ஓப்பனா?
இல்லை இல்லைப்பா, இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. ஃப்ரேம் பண்ணி மாட்டலாம். இல்லை நல்லா இருக்கு,
இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரேம் பண்ணுற மாதிரியே அழகாக பசங்க வந்து வரைஞ்சிருக்காங்க. சூப்பர்.
கொடுத்துருக்காங்க.
ஸோ நல்லா க்ரியேட்டிவிட்டி மைண்டு. சூப்பர்.
அடுத்த அவங்களே வந்து இன்னொரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, 2.
இன்னொரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
அதில்
ஆமாம்.
வாவ், செம்மையா இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கத்தோட ஃபோட்டோஸு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் மந்த் எடுத்தது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, இது ஃபிஃப்த்து. ஓகே, இது சிக்ஸு, இது செவன்த் மந்த்து, இது எயித்து, இது 9, 10, 11. ஓகே, இது வந்து 1 இயரு.
1 இயர்.
பாருங்க, என்னமா யோசிச்சு பண்ணியிருக்காங்கல்ல, செமையா இருக்கு ஃபோட்டோ, சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
நாங்கள் வந்து இது ரெடி பண்ணணும்னு நினச்சோம். இந்த மாதிரி நாங்கள் வேற மாதிரி நினச்சிருக்கோம். இது இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. செம்ம சூப்பர்.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது.
இதுக்கப்புறம் எந்த கிஃப்ட் வந்தாலும் எனக்கு ஸ்பெஷல் இதுதான். ஏன்னா அவரோட என் மூஞ்சியே மறைச்சிக்கோ.
ஆ
இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவார்.
கூப்பிட்றா.
இப்படி வச்சுப்பாங்க, இப்படி காட்டும், இப்படி காமிச்சிட்டு இப்படி எடுத்துட்டு வரணும். நீ அப்படியே வச்சுன்னு இருக்கக்கூடாது. இதுதான் நல்லா இருக்கு ஃபோட்டோ இல்லை? இப்படி நான் போய் கூப்பிட்டேன் பாரு, நான் கிஃப்ட் பிரிக்கிறதுக்கு. அடுத்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணலாமா?
பண்ணு பண்ணு பண்ணுங்க பண்ணுங்க.
அதுக்கு அடுத்து வந்து இங்கே பாருங்க, வெள்ளி டம்ளர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து கிஃப்ட் பேக் பண்ணால் அப்படியே இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து வெள்ளியில் டம்ளர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நல்லாயிருக்கு,
ம் நல்லா இருக்கான் அழுக்கு.
நல்லா இருக்கு.
அழுக்கு நல்லா இருக்கான். நீ அப்படி ஓரமாக போயிடுறா.
சும்மா அழுக்கு புழுக்குன்னு தூக்கி இடுப்பில் வச்சுக்கோ. இந்தா அடுத்த கிஃப்ட் ரெட் கலரில் ஜிகு ஜிகுன்னு ஜக ஜோதி.
ஒரு சில வார்த்தைகள் சோசியல் மீடியாவில் பரவக்கூடாது. அது ஏனென்றால் இரண்டு மீனிங் தரும் வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது.
ஓஹோ, பஸ்ஸு பஸ் ஓட்டணும்ல
ஓ
அவருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு நான் 5D lights போட்டிருக்கு. போலீஸ் பஸ்ஸாம். இதை கட் பண்ணணுமே.
வாய் மட்டும்தான் போதாது.
எல்லாருக்கும் தான் வாயிருக்கு, எனக்கு மட்டும் வாயிருக்கு.
ம். அப்புறம் நான் பிரிச்சா என்னை தூக்கி போட்டு உதைப்பா, அதனால தான் அவங்ககிட்டயே கொடுத்துட்டேன்.
ஏ, அவங்க பேட்டரியோட கொடுத்துருக்காங்க. பேட்டரி மூடிய காணும், பேட்டரிக்கு மூடுற மூடிய காணும். போட்டுச்சா? நல்லா இருக்கு. கீழே என்ன போக மாட்டேங்குது?
அது பட்டன் பேக் சைடில் கீழே ஒன்று இருக்கும், அதை எடுத்துகிட்டு விடு. ஆ, ரவுண்டாக இருக்கும்.
இதுவா?
ஆ, ஆமாம்.
ஓ, எனக்கு தெரியலப்பா, என்ன தெரியல. வந்துட்டா?
ம். ஏய், செமையாகுதா?
ஏ, என்ன அவரே திரும்பிட்டாரு.
ஏய், பாருடா.
அவரு எதனா டிஸ்ட்ராக்ட் வந்துச்சுன்னா அவரே வந்துடுவார் போல இது.
வாவ். அதான்.
பாத்தியா?
ஏய், பாரு பாரு.
தங்கத்துக்கு ஏத்த கிஃப்ட் இல்ல.
ஆ, அவர் பின்னாடி சுத்த வைக்கிறதே கரெக்டான கிஃப்ட் டி பாப்பா. சூப்பர் பாப்பா. ஆ, வர்த்தபலான கிஃப்ட்டு.
ஓகே, வந்துரு வந்துரு, இப்படி வந்துரு.
கொடுத்தவங்களுக்கு நன்றி, கொடுத்தவங்களுக்கு நன்றி. வாடா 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 வாடா. ஆ, போதும்டா.
பஸ்ஸு சூப்பரா இருக்கு. இப்போ அடுத்த கிஃப்ட் என்னன்னு பார்ப்போம்.
ம்.
இதுவும் நீட்டா இருக்கு.
இதுவும் நீட்டாக இருக்குது.
இது ஒரு பஸ்ஸோ டான்சிங் டாலா இருக்கும் நினைக்கிறேன். இல்ல இல்ல, நம்ம வாங்கணும்னு நினைச்சவன்.
சூப்பர். நம்ம வாங்கணும்னு நினச்சேன்டி. ஐயே, நாங்கள் வாங்கணும்னு நினச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைக்கு வேற லெவல்.
நல்ல வேளை நம்ம வாங்கல. அப்புறம் அவன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசட்டும், அப்ப வாங்கலாம்னு நினைச்சோம்.
ஆ, இந்த இது டான்சிங் டால் வந்து நாங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அவன் வந்து நல்லா பேசும்போது அந்த ஸ்பீச் வந்து நல்லா அவனுக்கு வந்து இது ஆகட்டும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து வாங்கலாம்னு நினச்சோம்.
ஐயோ, அட்டை கீச்சிடுவோம்.
ஆ
ஏ, நம்ம எதிர்பார்த்ததா நமக்கு கிடைச்சிச்சு இல்ல? அவருக்கு என்னென்ன நம்ம வாங்கணும்னு நினைச்சோமோ அந்த மாதிரி எல்லாமே கிடைச்சிருக்கு.
ஆ, சூப்பர்.
ம்.
வாடா வாடா வாடா, முள்ள மன்றி மண்டையா.
நான் தான் பேசுவேன் ஃபர்ஸ்ட்.
பேசு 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 பேசு.
கட் பண்ணி கொடு.
இந்தா.
ஏய் சூப்பர் அடி, என் தங்கத்துக்கு வாங்கலாம்னு நினைச்சது. நீ சிரிச்சது சேர்த்து.
வேவேஷ் இங்க வா.
வாவ்,
சூப்பர் சூப்பர்,
செம ஃப்ரெண்ட்ஸ். வாரே வா, செம.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எங்க தங்கத்துக்கு நாங்க வாங்கணும்னு நினைச்சதே வந்துச்சு.
ஒரு எப்பவுமே கிஃப்ட்
அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா இதுக்கு ரியாக்ஷன் வீடியோ நாங்க போடுவோம்.
இல்லை, நாங்கள் கிஃப்ட்டுக்கு எதனா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கிஃப்ட் வாங்கிறதுக்கு போனால் கிஃப்ட் ஸ்டாலில் போயிட்டு பார்ப்போம். ஏய், நம்ம தங்கத்துக்கு இந்த மாதிரி வாங்கி தரணும்ப்பா
எந்த நாங்கள் எப்போ யாருக்கு கிஃப்ட் வாங்கினாலும் நம்ம பாப்பாக்கு என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டு வருவோம்.
அப்படி யோசிச்சுட்டு.
கண்டிப்பாக அவருக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அவர் நல்லா பேசணுன்னே வாங்கணும்னு நினச்சது இப்போவே வந்துச்சு. பரவாயில்ல.
Super super gift.
ம், அடுத்த கிஃப்ட்டுக்கு போமா? நாய் வந்து காசு எடுத்துன்னு போவோமே.
அப்போ அது நேரு உண்டியல் தானே? வேற என்னம்மா? பப்பி ஹவுஸ்னா?
பப்பி ஹவுஸ்னா என்னது? உண்டியல் கிடையாது.
உண்டியல் தான். நாய் அங்கே வந்து காசு வச்சு அழுத்துனா நாய் வந்து அந்த பப்பி அதான் வந்து காசு எடுத்துகிட்டு உள்ளே போகும். அப்போ அது என்னது?
அது எது திரும்ப நம்ம வெளில போயிட்டு விளையாடணும். விளையாட்டு பொருள் என்னை பொறுத்த வரைக்கும் அது.
இல்லை இல்லை, அது உண்டியல் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஜெயித்தேன்.
அட்டை கிழிச்சிட்டியா?
இல்லை இல்லை, நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஜெயித்தேன்.
குடு.
ஏமாத்துறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே.
இரு, நான் தான் பார்ப்பேன். நான் காசு காசு காசு.
துட்டு நீ தான் பணக்காட்சி ரொம்ப.
ஓ பரவாயில்ல, அங்கேயே வச்சுருங்கிற நல்ல வேலை. ஒரு ஒன்று வைக்கலாமா? இல்லை ஒரு ரூபா தான் வைக்கணுமா?
இது உண்டியல் தான்ப்பா. அது கடைசி லாஸ்ட்டாக இங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். இது கீ கொடு.
ஓகே, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து செக் பண்ணணும். இப்படி திருப்பிடணுமா?
ஆமாம், இது நான் திருப்பி தரேன்.
ம். ஏ அப்போ விளையாடந்தா மறந்து போச்சு.
இது கீ கொடுத்தோம்னா உள்ளே வந்து இது வேறு நீயே வை, நீயே வச்சு காட்டு.
ம், தெரியுதா? கேமராவில் தெரியுதா? கிட்ட வந்து காட்டு, இல்லை பேக் கேமராவில் காட்டிடலாம்.
இது வரேன்.
பேக் கேமராவில் காட்டு.
இப்போ வந்து அந்த காயினை மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணு. Press here. Table எடுக்க மாட்டேங்கிறான்.
போயிடுச்சு. அது கெடுக்க தெரியலையா?
எடுத்து.
போயிடுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்த கிஃப்ட் எல்லாமே செம்மையாக இருக்கு. இப்போ அடுத்த கிஃப்ட் இது வந்து இரு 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 சொல்லிடலாம்.
அது பிரிச்சுக்க, தனித்தனி பிரிச்சுக்க.
இது வந்து எங்கள் அக்கா பசங்க அவங்க வந்து என்னமோ அவங்களுக்கு தெரிஞ்ச டிராயிங் வரைஞ்சி கிஃப்ட் கொடுக்கணும் வேவேஷுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிஃப்ட் கொடுத்துடணும், எல்லாரும் கொடுக்குறாங்க, நாங்கள் எப்போ கொடுக்கறதுன்னு அவங்க ரொம்ப அவசரப்பட்டு இருந்தாங்க. குழந்தைக்காக என்னமோ ரெடி பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்க,
என்னதுன்னு தெரியல.
ஹாப்பி ஹாப்பி பர்த்டேன்னு எழுதிட்டு ஹார்ட்டின் போட்டு அம்பு விட்டு பொம்மை, கேக்கு, இது என்ன பாப்கார்னா என்னன்னு தெரியல, பொம்மைலாம் வரைஞ்சி கொடுத்துருக்காங்க.
பர்த்டே. பொம்மை, பலூன்.
பேப்பர்ல வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா,
ஓ.
ஓ, வேதேஷே வரைஞ்சு கொடுத்துட்டாங்க போல.
அவரு வேதேஸ்வரன்.
அழகா அவங்களுக்கு தெரிஞ்ச டிராயிங்ல அவங்க வரைஞ்சு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு. அது இல்லாம இது ஒரு மூணு கலர், மூணு கலர். இங்க பாருங்க, நேஷனல் ஃபிளாக் மாதிரி.
நேஷனல் Flag, flag.
Orange, white, கிரீன் வச்சு.
இந்த பாருங்க friends. ஆமாம், நேஷனல் ஃப்ளாக் மாதிரி சூப்பர்.
சூப்பரா.
நல்லா க்ரியேட்டிவிட்டியாக இருக்காங்க பசங்க.
பாரு, இந்த காலத்து பசங்களாம்.
நான்லாம் தத்தி அந்த காலத்துலலாம்
பர்த்டேக்கு போகணும்னா கேக் தருவாங்கன்னு போவோம் நம்மலாம்.
ஃப்ளாக், நேஷனல் ஃப்ளாக் எப்படி இப்படி குத்தணுமா இப்படி குத்தணுமான்னு தெரியாது.
ஆமா, மேல கிரீன் வருமா, கீழ ஆரஞ்சு வரும். அதுவே டவுட்டு.
டவுட்டு. இப்போ பாரு.
இது வந்து எங்க அக்கா பொண்ணு கொடுத்தது.
பொண்ணு பையன், இது
அவ வந்து பையன், அவ வந்து ஷர்மிளா அவ கொடுத்தது.
பேர் எழுதிருக்கா?
உள்ள வந்து பேப்பர் வச்சு கிஃப்ட் வச்சு கொடுத்துருக்காங்க.
இப்போ கீழே தான் விழுந்துருச்சு.
இங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு டிராயிங், இது கேர்ள் பேபி ஒன்று வரைஞ்சிருக்காங்க.
இதோ பாருங்க, எழுதியிருக்காங்க.
கேக்கு.
ஃபோட்டோ எடுத்திருக்காங்க இங்கே.
ஏ, அவளே என்னமோ எழுதியிருக்கா.
படி.
My dear best friend, happy birthday to you. I am so happy and thankful to have a friend like you. On this wonderful day, I wish you love, hope, everything. ஏ, செம்மையா இருக்குது. அவ எதையோ பார்த்து எழுதியிருக்கா.
எதையோ பார்த்து எழுதியிருக்கா.
ஆனா வந்து கரெக்டா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுதியிருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அவ இப்பதான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவ வந்து எதையோ பார்த்து கரெக்டா இது பாருங்க, கர்சிவ் ரைட்டிங்ல எழுதியிருக்காங்க.
அப்படின்னா எழுதி சேர்த்து சேர்த்து
சேர்த்து எழுதுறது, அந்த ரைட்டிங்ல எழுதியிருக்காங்க. அவ கையால எழுதி கொடுத்துருக்கா. செம்மையா இருக்கு. அவங்களுக்கு வந்து gift கொடுக்கணும்னு தோன்றதே ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். ரெண்டு பக்கமும் ஹார்டின் போட்டு வரைஞ்சிட்டு கேக் வரைஞ்சிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே அப்படின்னு ஹார்டின் போட்டிருக்கு. உள்ள திரும்பினீங்கன்னா ஒரு டிராயிங் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச டிராயிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, gift செய்கிறோம் gift செய்கிறோம்னு. கூட இதில் வச்சிடலாம்.
இந்த
ஓகே, அவங்களோட gift over. அடுத்து வந்து இந்த gift பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்குது gift.
பாரு, சார்ஜ் போட்டுக்கலாம் போலுதுப்பா அந்த பையனை.
காரு.
செல்லு போடுற மாதிரி இருக்கும், சார்ஜே போட்டுக்கலாம் போலுது.
பாரு.
சார்ஜர் பின்னு பேரு.
ஏ, செம்மல, நம்ம பார்க்கவே இல்லை பாரா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சார்ஜ் அப்போல்லாம் பின்னு இது என்னது, பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுவாங்க, செல்லு போட்டு யூஸ் பண்ணுவாங்க.
பேட்ரி இருக்கும். இப்போ வந்து ஏ, செம்மையா இருக்குப்பா.
இப்போ சார்ஜபிள் போடுறது.
இது வந்து கண்டிப்பாக நம்ம தங்கத்தோட ரியாக்ஷன் வீடியோ போடணும். அப்பதான் செம்மையா இருக்கும்.
அவர் அலறாரா இல்லை இந்த இது தூக்கி அடிக்கிறாரான்னு தெரியாது.
என்ன பண்ணுவாரு தெரியல. இதுப்பா காரு.
வாவ்.
இது புல் பண்ணோன்னா போகும் போல. அந்த எடுத்துட்டோன்னா கவர் பிரிச்சா போகும். கார் பொம்மை. ஓகே சூப்பர். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? செல் போட்டிருக்கா என்னன்னு தெரியல.
நான் பார்க்குறேன் ஜி, நீங்கள் பாருங்க ஜி.
நான் பார்க்குறேங்க ஜி. என்ன ஜி நீங்கள் சின்ன குழந்தை மாதிரி பண்ணுறீங்க? ஆ பிரித்து கொடுங்க ஜி. அதுக்கு தான் ஜி உங்களை உட்கார வச்சுக்கிறேன் நான். ரொம்ப சீன் போடாத புடி. அப்படியே ஆக்டிங் மன்னர்
சோகமாக பார்த்தேன்.
மன்னர் மன்னர் பரம்பரை, மன்னர் பரம்பரை.
ஏய், இதில் பின்னெலாம் இருக்குப்பா, அதை நம்ம எடுத்து போட்டுடணும். சரியா?
ப்ளூ கலர் எல்லாமே எனக்கு பிடிச்ச கலராகவே வேணும். வராங்க. எப்படி புல் பண்ணால் போவோம், லைட் எரியும் போல். ஆன் பண்ணால் செல் பேட்ரி போடணும்னு நினைக்கிறேன்.
பேட்ரி இல்லை, இது எடுத்துடணும். வாவ், இதை பாருங்க பிரெயின்.
லைட் எரியுது, அது வந்து இழுத்துனா கார் போகும்.
ஆ, எழுத்துனா கார். இதை பாருங்க, சவுண்டில் கூட சூப்பராக இருந்தது. கார் சவுண்ட் மாதிரியே தெரியுதுப்பா. சூப்பர்.
ரேஸ் கார் மாதிரி
ம்
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு கார் கூட. ஓகே, அவர் இதோட இழுத்து இழுத்து விளையாடுவார் போலயே.
ம் ஓகே, சூப்பர்.
அடுத்ததான் லாஸ்ட் கிஃப்ட்.
ம் டான்ஸ்னா இவரு மாதிரியா?
ம்
பிரி பிரி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், கையில் நெயில் இல்லை.
இதுக்கு நெயில் போதாது, மசாலா யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகேங்க.
எனக்கு நிறைய மசாலா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கரம் மசாலாவா? இந்த பாருங்க ஆப்பிளே, இதை காமிப்பேன்.
இல்லை, அஜினோமோட்டோ. ம்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிள் கிஃப்ட் வந்துருக்கு. இருங்க, எப்படி தான் டான்ஸ் ஆடுதுன்னு பார்ப்போமே. மேலே போயிட்டு போயிட்டு வருது.
மேலே போயிட்டு போயிட்டேன். நல்லா இருக்குப்பா. டிங் done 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 டின் done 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 டிங் டிங் done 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 done.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஏய், இது வந்து தங்கத்துக்கிட்ட காமிச்சு இது ஒரு வீடியோவா போடலையே, அவன் என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு தூக்கி போட்டு உதைக்கிறானா இல்லை?
ம் கண்டிப்பா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்க தங்கத்துக்காக வந்த கிஃப்ட். எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்ட்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் இல்லை, எல்லாமே நல்லா யோசிச்சுட்டு நல்லா கொடுத்துருக்காங்க.
ம், ஆமாப்பா.
குழந்தை எதை விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கொடுத்துருக்கீங்க.
ம்,
கொடுத்த கிஃப்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் என்ன,
ஒன்றும் இல்லை.
போய் சாப்பிடணும், அவ்வளோதான் இல்லை.
ம் ம்
இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
ம்,
இவ்வளோத்தையும் ஒன்றா பார்க்குறாருல, அவருக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. கண்டிப்பாக அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.
பார்க்கலாம்.